ஆனால் அதில் உள்ள விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. இப்ப கூட அண்ணாமலைஜி அவர்கள் வந்து கொள்முதல் ஊழல், அவர் சொல்லக்கூடிய அந்த ஊழல் எல்லாம் பாத்தீங்கன்னா மதுபான ஊழலுங்கிறது நம்ம ஏதோ ஒரு ஆயிரம் கோடி நினைச்சோம் அந்த கோர்ட்டுக்கு அமலாக்கத்துறையை பதிவு பண்ணும் போது. ஆனா அதுல முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி அவர் சொல்றது மெகாவா இருக்கு. அப்போ வேற ஏதோ உள்ளுக்குள்ள ஒரு பெரிய நிகழ்வு நடந்திருக்கு, இல்லாம சொல்ல முடியாது. இப்போ அமைச்சர் துரைமுருகன் அவருடைய சொந்த தொகுதி காட்பாடி பக்கத்துல பொன்னை ஆற்றுல மண் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து போட்டார் ராணுவ வீரர், முன்னாள் ராணுவ வீரர் ஒருத்தர். அவரை மணல் மாஃபியாக்காரங்க வெட்டினாங்க சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் துக்ளக் வாசகர் குழு Karthik N Swamy அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்
உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. தமிழகம் எதிர்கொண்டு இருக்கக்கூடிய மாபெரும் பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்கிறார், மாபெரும் ஊழல், திமுக அரசு செய்து கொண்டு இருக்கக்கூடிய மாபெரும் ஊழல் தான் தமிழகத்தின் மாபெரும் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கூறியிருக்கிறார். இந்த செய்தி குறித்து தமிழகத்துல பெரிய விவாதமோ பெரிய பேசு பொருளோ அல்லது திமுக ஆதரவு ஊடகங்களோ அல்லது தமிழக ஊடகங்களோ கூட அதிகம் பேசாம இருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஜி, சொல்லி இருப்பவர், இந்த குற்றச்சாட்டை சொல்லி இருப்பவர் திரு amitsha, உள்துறை அமைச்சர், பாரத நாட்டின் உள்துறை அமைச்சர். இப்ப அதை வந்து இங்க பேசு பொருள் ஆக்குனாங்கன்னா ரொம்ப பெரிய இஷ்யூ ஆகும். ஏன்னா மீடியாங்கிறது திமுக கையில தான் இருக்கு. அவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அதுதான் நம்ம பார்க்கணும், அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நம்ம கேட்கணும். அப்ப இது பேசு பொருள் ஆச்சுன்னா மக்கள் மத்தியில இது வந்து பெரிய விவாதமாகும், மக்களுக்கு உண்மை தெரிய வரும், கேள்வி கேட்பாங்க. ஸோ அதை தவிர்ப்பதற்காக இதை அப்படியே அமைக்கிட்டாங்க. ஏன்னா சாதாரண ஒரு கட்சியில கட்சி தலைவர் அரசியலுக்காக பேசுவார், நார்மலா வேற ஒரு பொதுமக்கள் யாருன்னா ஒரு இயக்கம்காரங்க பேசலாம். இப்படிலாம் இவங்க சொன்னாலும் இவர் உள்துறை அமைச்சர் ஆதாரம் இல்லாமல் பேச முடியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும், எதுக்கு எடுத்தாலும் உடனே நீதிமன்றம் போயிடுறாங்க அவதூறு வழக்குன்னு. அப்ப அங்க பதில் சொல்ல வேண்டியிருக்கும். ஸோ ஒரு பெரிய பொறுப்பில் இருப்பவர் ஆதாரம் இல்லாமல் பேச மாட்டார், அவருக்கு தகவல்கள் வராமல் எதையும் சொல்ல மாட்டார். அந்த பயம் இவங்களுக்கு ரொம்ப தெளிவா போட்டு இதை எதையும் பேசப்படுத்தாதீங்க, அப்படியே அமைக்கி வைங்க. இல்லைன்னா அவங்க கூட இருக்கிற அந்த என்ன சொல்றது ஒன்னு ரெண்டு சீட்டுக்கு இருக்கிற அல்ல கைக்கு அல்லு சில்லு எல்லாம் வச்சாவது பேச வச்சிருப்பாங்க. யாருமே பேசல அதை பத்தி. அதாவது அவர் சொன்னது ஒரு பொருட்டு இல்லை அப்படிங்கிற மாதிரி மறைச்சுக்கிட்டு வாழ்றாங்க. ஆனா அது மிகப்பெரிய ஒரு பொருளா மக்கள்கிட்ட போயிருக்கு, மக்கள்கிட்ட சமூக ஊடகங்கள் மூலமா போயிருக்கு, இவங்களால தடுக்க முடியல. இவங்க அதை நினைச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அது மூலமா எங்கேயும் போகலன்னு. ஆனால் அதில் உள்ள விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. அதாவது அவர் சொல்லக்கூடிய அந்த ஊழல் எல்லாம் பாத்தீங்கன்னா மதுபான ஊழலுங்கிறது நம்ம ஏதோ ஒரு ஆயிரம் கோடி நினைச்சோம் அந்த கோர்ட்டுக்கு இவங்க அமலாக்கத்துறையை பதிவு பண்ணும் போது. ஆனா அதுல முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி அவர் சொல்றது மெகாவா இருக்கு. அப்போ வேற ஏதோ உள்ளுக்குள்ள ஒரு பெரிய நிகழ்வு நடந்திருக்கு, இல்லாம சொல்ல முடியாது. இப்போ ஒரு ஆயிரம் கோடியை தவறுதெல்லாம் ரெண்டாயிரம் கோடின்னு சொல்லிட்டாரு, ஆயிரத்தி ஐநூறு சொல்லிட்டாருன்னு வேணா ஏதாவது இவங்க சொல்லலாம். ஆனா இவ்வளவு தீர்க்கமா நீங்க ரவுண்டா சொன்னா கூட நாற்பதாயிரம் கோடி நடந்திருக்குன்னு சொன்னா கூட ஏதோ ஒரு சும்மா சொல்றாரு. முப்பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தஞ்சு கோடின்னு கணக்கு கொடுக்குறாரு. அப்ப இதுல விஷயம் இல்லாம வராது. சரி, மணல் ஊழலுங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். மணல் ஊழல் எவ்வளவு மோசமா நடந்ததுன்னு. மணல் முறைகேடுக்கு அஞ்சு மாவட்ட கலெக்டர் போய் கோர்ட்ல ஆஜரானாங்க. அஞ்சு மாவட்ட கலெக்டர், அது எல்லாருக்கும் நல்லா தெரியும், சரிங்களா? நிர்ணயிச்ச அளவை விட கூடுதலா மணல் அள்ளினாங்க, சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிற கேஸ்ல நேர்ல வரணும், இந்த இன்ஜினியர்ஸ் சம்பந்தப்பட்ட ஆபீசர்லாம் நேர வரணும்னு சொல்லும் பொழுது தடை வேணும்னு கேட்டாங்க. இவங்க போய் தடை வேணும்னு கேட்டாங்க, மேல்முறையீடெல்லாம் பண்ணாங்க, சரிங்களா? இதுல சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சு, நீங்க வந்து ஆட்சியர்கள் கலெக்டர் எல்லாம் விசாரணைக்கு ஒத்துழைக்கணும்னு சொன்னாங்க. அந்த பிரகாரம் போனாங்களா இல்லையா ஆபீசர்? அப்ப அதுல எதுவுமே இல்லைன்னா கோர்ட் எப்படி சொல்லியிருக்கோம், நீங்க போங்க இல்லைன்னா இவங்க வந்து எப்படி ஆஹ் இந்த மதுபான ஊழல்ல டாஸ்மாக் ஊழலுக்கு வந்து ஒரு ஒரு கோர்ட்டா படியேறினாங்களோ, தினம் தினம் விதவிதமா படியேறினாங்களோ, இதுக்கும் ஏறி இருப்பாங்கல்ல. ஏன்னா ஏற முடியல, ஆதாரங்கள் அங்க ஸ்ட்ராங்கா இருக்கு, அவங்களால ஏற முடியல. சரி, இதுக்கு அடுத்து இன்னொரு இதுல பார்த்தோம்னு சொன்னாக்க இதுக்கான முக்கியமான ஒரு விஷயம் பார்க்கலாம். போன தேர்தலில் ஜெயிச்சு அந்த சந்தர்ப்பத்துல, ஜெயிக்கிற சந்தர்ப்பத்துல இருபத்தி ஒண்ணுல பதினோரு மணிக்கு நான் ஜெயிச்சா பதினொன்னு அஞ்சுக்கு நீ மணல் அள்ளலாம், எதிர்த்து யாரு கேட்டாலும் நான் வருவேன் உங்களுக்காகன்னு சொன்னவரை அமைச்சராக்குனாங்க துறை. அப்ப அதுல ஊழல் நடக்க வாய்ப்பு இல்லையா? இல்ல ஐயா நீங்க இப்படி சொல்லிட்டீங்க, உங்களுக்கு இந்த துறை தரமாட்டோம், உங்களுக்கு வேற ஒண்ணு தரோம் அப்படின்னு சொன்னாங்களா? சொல்லல. இது எப்படின்னா, இப்போ ஒருத்தர் எந்த பிசினஸ் பண்றாரோ அது சம்பந்தப்பட்ட துறை தரமாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. நார்மலா ஒரு மரபு மரபு இருக்கு. ஆனா திரு தயாநிதி மாறன் அவர்களுக்கு தொலைத்தொடர்பு கொடுத்தாங்க அப்பவே, அவரு சன் டிவி அவங்க குடும்பம் நடத்தும் போது. அது மாதிரி இவங்க செந்தில் பாலாஜி இவ்வளவு பேசும்பொழுது இல்லைங்க அப்ப கரெக்டு தான், அவருக்கு தான் அந்த துறை, அப்பதான் நல்ல வருமானம் வரும்ன்ற மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. சரி, அமலாக்கத்துறை என்ன சொன்னாங்க, இவ்வளவு பெரிய வரி ஏய்ப்பு நடந்திருக்கு இந்த மணல் மணல் கொள்ளையில, அவங்க அந்த சேட்டலைட் மூலமா வரைக்கும் இன்ச் இன்ச்சா பார்த்துட்டு சொன்னாங்களா இல்லையா? சரி, அறப்போர் இயக்கம் சொல்லிச்சா சொல்லலையா? அறப்போர் இயக்கம் சொல்லிச்சு இல்ல. சரி, இது எல்லாமே விடுங்க சார், இது எல்லாமே இவங்க சொல்ற மாதிரி பாஜக கட்டுக்கதை, இது எல்லாமே சொல்லட்டும் சார். இவங்க மணல்ல கொள்ளை அடிக்க முடியுமா முடியாதா? அடிக்க அடி அடிப்பாங்களா மாட்டாங்களா? சிம்பிள், அடிச்சு அடிப்பாங்க அடிப்பாங்க. எப்படி? மணல் கொள்ளையை தடுக்கலைன்னா தமிழகம் பாலைவனமாகிவிடும். எப்ப தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பிப்ரவரி அஞ்சாம் தேதி, அஞ்சு ஆறாம் தேதியில சொல்லப்பட்டது, தேர்தலுக்கு முன்ன. யார் சொன்னது? திமுகவின் செய்தி தொடர்பு இணை செயலாளர் திரு ராஜீவ்காந்தி.
ஏன் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பிப்ரவரியில மணல் கொள்ளை நடந்திருக்கும் போது மே ஜூன்ல நடக்காதா, இல்ல அதுக்கப்புறம் நாலு வருஷம் நடக்காதா? சரி, இந்த ஊழல்ல சம்பந்தப்பட்டவங்களை யாரை நீங்க இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணீங்க? மணல் கொள்ளைன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நீங்க ஒரு ஆளை காட்டுங்க பெருசா, நீங்க புடிச்சிட்டோம் நாங்க மொத்தமா தள்ளப்பட்டோம். சரி, இந்த குவாரிகளுக்கு எதிராலாம் புகார் கொடுத்தாரு ஒருவர், நல்ல மனிதர் அவரு, ஜகபர் அலி. ஜகபர் அலி இப்ப சமீபமா அவர் எப்படி இறந்தாரு நமக்கு தெரியும், அவருடைய காணொலி எல்லாம் பார்த்தோம். இந்த அரசு என்ன பண்ணுச்சு சார்? அஜித் குமார் மரணத்துக்கு போய் சாரி அப்படின்னு சொன்ன, சாரிமா அப்படின்னு சொன்னவங்க அவருடைய மரணத்துல நின்னாங்களா சார்? கூட பிளாக்கார்ட்லாம் பிடிச்சாங்களா? பதாகை பிடிச்சாங்களா யாராவது அவருடைய மரணத்துக்கு இங்கே நீதி வேண்டும்னு? ஏன் பண்ணல அப்ப அவங்க? அப்ப அவங்களுக்கு என்ன நோக்கம் அந்த இடத்துல? அவங்க ஆளுங்க இருக்காங்கன்னு தான் நடக்கும், ஊழல் அங்கதான் நடக்குது. அப்போ அவர்கள் சார்ந்தவர்கள் இங்கே ஊழலில் இருக்கிறார்கள். அப்போ அவங்க அதை இப்ப சொல்லணும். அதை சொல்லாம மறைச்சு வச்சுக்கிட்டு அந்த என்ன சொல்றது, இந்த திமுக வந்தாலே மணல் மாஃபியாங்கிறது வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். வந்தாலே அது ஆட்டோமேட்டிக்காங்க. ஏன்னா நீங்க இவர் மட்டும் கிடையாது, இவருக்கு முன்னாடி நிறைய பேர் அந்த மாதிரி புகார் கொடுத்து இறந்துருக்காங்க. சரிங்களா? ஆஹ் என்ன சொல்றது, அவரு ஜகபர் அலியோட கேஸை மட்டும் நீங்க பார்த்தா உங்களுக்கு நிறைய தெரியும். ஆனா இது மாதிரி நிறைய பேர் இறந்துருக்காங்க. ஏன்னா அவர் ஒரு படிப்படியா படிப்படியா வட்டாட்சியர், கோட்டாட்சியர், போலீஸ்னு அவ்வளவு போனவர். அவருக்கே அந்த கதி. இவங்களால இறந்து போனவங்க எத்தனை பேரு? ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு மாவட்டம் வாரியா நீங்க இந்த ரமணா படம் மாதிரி இது கணக்கெடுக்கணும் அப்புறம். ஏன்னா இதுல வந்து சார் இவங்களுக்கு பணம் எப்படி வரும்னு தெரியும். ஒரு விஷயம், அதிமுக ஆட்சி போது ஒரு யூனிட் மணல் முன்னூறுல இருந்து நானூறு ரூபா வரைக்கும் வித்துது. இவங்க வந்த உடனே ஆயிரம் ரூபா மணலோட ரேட்டு, ஆயிரம் ரூபா பிளாட்டா ஏத்திட்டாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, விலைவாசிலாம் நாங்க கட்டுல வச்சுட்டு எந்த ரேட்டையும் நாங்கெல்லாம் ஏத்தவே இல்லையேன்னாங்க. அப்ப இது எந்த கணக்குன்னு தெரியல. நானூறு ரூபா இருந்த மணல் ஆயிரம் ரூபா ஆச்சு, வந்த உடனே ஏத்துறாங்க. சரி சார், இதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, மூணு, அதாவது ஒரு மூணு யூனிட், ஒரு லாரிங்கிறது மூணு யூனிட் சார். அதை வந்து வெளியில விற்கும் போது நாற்பதாயிரம் வரைக்கும் பப்ளிக் வாங்கினாங்க காசு கொடுத்து. பப்ளிக்கு தெரியும், ஆயிரம் ரூபா ஒரு யூனிட்னா மூவாயிரம் ரூபாய், மூணு யூனிட்டை முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு பப்ளிக்ல வித்தாங்க சார். அப்போ எப்படி சார் இது ஊழல் நடக்காம இருக்குமா? எதுக்கு வித்தாங்க? வாங்கினாங்க, வாங்கி வெளியில கொண்டு வந்து வித்தவங்க எதுக்கு அந்த ரேட்டுக்கு வித்தாங்க சொல்லுங்க? தனியாருக்கு தான் கொடுக்குறாங்க. மணல் குவாரின்னு சொல்றோம், அரசு மணல் குவாரின்னு. கான்ட்ராக்ட் வந்து லோடு கான்ட்ராக்ட் தனியாருக்கு தான் கொடுக்குறாங்க. அப்ப அதுல எவ்வளவு இவங்களுக்கு காசு வெளியில அந்த கான்ட்ராக்ட் பண்றவங்களுக்கு அப்படின்ட்டு. சரி, இதுல என்ன நடுவுல பெரிய விஷயம்னா, செய்திகள் வந்த போது நமக்கு இதுல செய்திகள்ல சொல்றாங்க எல்லாரும் ஐம்பது கோடி நூறு கோடி எல்லாம் மாசம் கப்பம் கட்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
யோசிச்சு பாருங்க. இந்த சூசை பாண்டிபுரம்னு ஒரு ஊரு, அதுல இந்த அதோட பகுதியை சார்ந்த கோவில் பத்து அந்த ஊர்ல வந்து விவோவா இருந்தார், விஓவா லூர்து பிரான்சிஸ், லூர்து பிரான்சிஸ் அவர் வந்து அந்த இடத்துல தடுக்க போய் அவரு கொலை செய்யப்பட்டார். நீங்க ஒரு மாவட்டம்னு பார்த்தா இன்னொரு மாவட்டத்துல ஒருத்தர் இருக்கிறார். பயணி கிட்ட மணல் கடத்துல தடுக்க போன கருப்புசாமி விஏஓ அவர் லாரி ஏற்றி கொல்ல பார்த்தாங்க. அப்ப அதுல காசு வராம இருந்ததா? அதுக்கு எதுக்காக கொலை பண்ணணும்? நார்மல் ஒரு வியாபாரின்னா மண் எடுத்துட்டு போறோம்னா ஊழல் இல்லாம இருந்தா அவர்கள் எதற்காக கொலை பண்ண முயற்சிப்பாங்க? நீங்க யோசிச்சு பாருங்க. நம்ம இதுல சார் அமைச்சர் துரைமுருகன், கனிமவளத்துறை அமைச்சர், அதுதான் அவர் தான் எல்லாமே. அவருடைய சொந்த தொகுதி காட்பாடி பக்கத்துல பொன்னை ஆற்றுல மண் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து போட்டார் ராணுவ வீரர், முன்னாள் ராணுவ வீரர் ஒருத்தர். அவரை மணல் மாஃபியாக்காரங்க வெட்டினாங்க சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அது வந்து நவம்பர் மாசம். அப்போ இதெல்லாம் வந்து ஊழல் நடக்காத ஒரு இடமா? எல்லா இடத்துலையும் நடந்துட்டு தான் இருக்கு. சரி, இப்போ அவர் சொன்னதுல, amitsha சொன்னதுல டிரான்ஸ்போர்ட் ஊழல், டிரான்ஸ்போர்ட் ஊழல் பாத்தீங்கன்னாக்க அந்த துறையில ஏற்கனவே குற்றம் சாட்டப்பட்டு, இவர்களால் குற்றம் சாட்டப்பட்டு காசு வாங்கினாருன்னு சொல்லி இவங்களே கேஸ் போட சொல்லி இவங்களே போராட்டம் பண்ண ஒருத்தரை மந்திரியாக்க, அதுல நடக்காம இருக்குமா ஊழல்? முன்னாடி ஊழல் பண்ணல அவரு, இதுக்கப்புறம் பண்ணிருக்க மாட்டாருன்னு சொன்னா கூட, ஒரு லாஜிக்கா இவங்க பேசினா கூட அவர் பேர்ல எந்த கேஸ், இவங்க தான் அவர் பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தது. அதிமுக பீரியட்ல ஊழல் குற்றச்சாட்டு இவங்க தான் கொடுத்தாங்க, போராட்டம் எல்லாம் பண்ணாங்க. அதுவும் இந்த மாவட்டத்துல ஒருத்தர் இருக்காரு, அவரை தெரியுமா, அவர் பேரை சொன்னா தெரியுமா, அவர் ஊழல் குற்றவாதி எல்லாம் அவ்வளவு பேசினார் நம்ம இப்போதைய முதல்வர். அப்ப அவர் ஊழல்வாதி, அப்ப ஊழல் செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லையா? எவ்வளவு கோடி, இது வந்து எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரம் கோடிக்கு ரொம்ப குறைவு. இப்போ இவங்க சார் அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா ஊழல்களை மட்டும்தான் இங்க செய்யறாங்க. நிர்வாகத்துக்கு இவங்களுக்கு வாய்ப்பு இல்லை சார். நிர்வாகம் பண்றதுக்கே இவங்களுக்கு நேரம் இல்லை. ஊழல் எப்படி பண்ணலாம்? அறப்போர் இயக்கம்னு வச்சிருக்காங்க சார். அறப்போர் இயக்கம் அவங்க நிறைய புகார் எல்லாரும் பண்ணி கொடுத்துருக்காங்க சார். அவர் கொடுத்த கேஸ்ல கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இதுல எனக்கு தெரிஞ்சு ஒன்னோ ரெண்டோ தான் சார் பர்மிஷன் அவங்க கொடுத்தது. அது கூட அதிமுக காரங்க மேல போட்டது. இருபத்தி ஒன்பது கம்ப்ளைண்ட் பெண்டிங்ல இருக்கு சார். ஏன் இவங்க அப்ரூவல் கொடுக்கல? ஊழலுக்கு எதிரானவர்கள்னா அது மேல கம்ப்ளைண்ட் இருக்கு, ஆக்ஷன் எடுக்க சொல்லுங்க. ஏன் எடுக்கல? அறப்போர் இயக்கம் போராடுறாங்க சார். ஓ, நம்ம பார்த்திருப்போம். இப்போ ரெண்டு மூணு நாள் முன்னே அவரை ரோட்ல வச்சு கைது பண்ணாங்க சார். எதுக்குன்னா ஊழலுக்கு எதிராக பேசினாருன்னு. இதுதானே சார் பாசிசம். ஊழலுக்கு எதிராக பேசினா கைது பண்ணுவீங்கன்னா இதுதானே பாசிசம். அப்போ அறப்போர் இயக்கம் ஆதாரம் இல்லாம சொல்லிட்டாங்க சார். இந்த பொது வழியில நிரூபிங்க, கோர்ட்ல கேஸ் போட்டு நிரூபிங்க சார். சும்மா ரோட்ல யாரோ ஒரு திருடனை பிடிச்சி இழுத்துட்டு போற மாதிரி அவரை இழுத்துட்டு போறாங்க. அவர் சாதாரண மனிதர் இல்லை, நல்லா நிறைய விஷயங்கள் பேசக்கூடியவர், சொல்லக்கூடியவர் மக்கள். அவரை தெரு அடிச்சு இழுத்துட்டு போற மாதிரி போறாங்க சார்.
அப்போ இப்போ இவங்க என்ன பண்ணி, அப்போ இலவச வேட்டி வாங்கினா ஊழல், என்ன சொல்றது, எல்காட்ல ஊழல், எல்லாத்துலயும் ஊழல். இவங்க இது வரைக்கும் இந்த ஊழல் எதையுமே எல்லா மற்றவங்க சொல்லும் போதும் மறுத்ததே இல்லை. நீங்க நல்லா பார்க்கலாம், நல்லா பார்க்கலாம். ஊபியில எவ்வளோ, பீகார்ல எவ்வளோ, அதுக்குன்னு பேசுறதுக்காக ஒரு ஒரு ஆளை வச்சிருக்கிறாங்க. நீங்க எது கேட்டாலும் ஊபியில தெரியுமா, பீகார்ல தெரியுமா அப்படின்னு பேசுவாங்க ஒரு ஒரு ஆளு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்க இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் நடக்கிறது சகஜம். எந்த அரசாக இருந்தாலும் நிர்வாகத்துல வந்து ஊழல் இல்லாம பண்ண முடியாது. அது நானே இருந்தாலும் அப்படித்தான் நடக்கும், நாம் என்ன செய்வது அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ இதுல ஊழலை இருக்குன்றாங்களா இல்லைன்றாங்களா? இருக்குன்னு தானே சொல்றாங்க. இருக்குன்னு இவங்களே ஒத்துக்கிறாங்கல்ல. இப்போ நாங்கள் ஊழல் செய்யவில்லை, அவர்கள் செய்கிறார்கள் சொன்னா பரவாயில்ல. அந்த ஊர்ல எவ்வளவு தெரியுமா, இந்த ஊர்ல எவ்வளவு தெரியுமா, அவன் யார் தெரியுமா, இவன் யார் தெரியுமா? நாங்க கேட்ட கேள்வி, நாங்க ஓட்டு போட்டது உங்களுக்கு, உங்களை தான் கேட்கணும். நீங்க உடனே ஏன் பக்கத்து மாநிலம் போறீங்க? அப்போ இங்க இருக்கு அமலாக்க அந்த இது டாஸ்மாக் ஊழல்ல கூட அவர் ரெண்டு பேருடைய வீடு சோதனை போடக்கூடாது, எங்கள் பெயர் அதில் இல்லைன்னு சொன்னாங்க. நாங்கள் ஊழல் ஊழல் செய்யவில்லைன்னு சொன்னாங்களா? டாஸ்மாகின் நிர்வாக இயக்குநரை கூட்டிட்டு போய் விசாரிக்கும் போது பழைய கேஸு அவரை வச்சுக்கிட்டு இப்போதைய ஆபீஸ்ல போய் தேடக்கூடாது, அது புகார்லாம் வந்து பழைய புகார்கள், அதாவது புகார் உண்மை, ஊழல் உண்மை துறையில, ஆனா அது வந்து இவர்கிட்ட கேட்காதீங்க, ஏன்னா இவர் என் கூட இருந்தவர். இவங்க என்னைக்குமே ஊழல் பண்ணலைன்னு சொன்னதே கிடையாது. நீங்க நல்லா பார்க்கணும். ஆஹ் அதிமுக ஆட்சியில் நடக்கலையா, அவங்க பண்ணலையா, அவங்க பண்ணாததையா நாங்க பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்போம். ஸோ இந்த ஊழல்கள் என்பது இவர்கள் திமுக தொடர்ந்து பண்ணிட்டே தான் இருக்கு, தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கு சார். இப்போ பஸ் விட்டேன்னு சொன்னாங்க சார், எலக்ட்ரிக் பஸ். இப்போ வந்து அந்த புகையில்லா பஸ், பேட்டரியில வரக்கூடிய அந்த பஸ் விட்டுருக்கோம் நிறையா, நூறு பஸ் தான் நாங்க விட்டுருக்கோம் அப்படின்லாம் போன ஒரு ஒரு மாசத்துக்கு உள்ள பத்திரிகை எல்லாம் செய்தி பார்த்தோம் சார். ஏதோ அரசாங்க காசு எடுத்து இவங்க இங்கேருந்து போட்டு பண்ண மாதிரியே கொடுத்தாங்க சார். பார்த்தா அது ஒரு வங்கி, கேஹெச்டபிள்யூ கேடபிள்யூஹெச்ஓ கரெக்டாக, அந்த வங்கி உலக அளவுல எல்லா நாட்டுக்கும் இந்த மாதிரி அந்த கிரீன் இது எமிஷனுக்காக கிரீன் இந்த மாதிரிலாம் சொல்லி பண்ணுவாங்க சார். பசுமை தாயகம் மாதிரிலாம் பண்ணக்கூடிய அமைப்பு. அவங்க பஸ் வாங்கி பஸ் விடுறாங்க. இவங்க கண்டக்டர் டிரைவரை மேன் பவர் சப்ளை பண்ணுவாங்க. அவங்க பண்ணிட்டு அந்த காசை எடுத்துப்பாங்க, பிரைவேட்டை கொடுத்தாச்சு. இவங்களுக்கு எதுல போனா காசு வரும், எதுல பண்ணா வரும் சார். ஒரு ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். இப்போ இந்த நாங்க இந்த ஊழல்லாம் பண்ணல, சிறப்பா நிர்வாகம் பண்றோம்லாம் சொல்றாங்கல்ல சார். முந்தானத்து சார், முந்தா நாள் சின்னமலை, நம்ம சைதாப்பேட்டை அடுத்த சின்னமலை பகுதியில நம்ம மாநகர பேருந்து பேருந்து கழகம் சார், நம்ம ஆர்ந்த என்ன சொல்றது, நம்ம பல்லவன் பல்லவன் வண்டி சார், பஸ் ஒரு சின்ன ஸ்பீட் பிரேக்கர் மேல ஏறி இறங்கிச்சு சார். மாநகர போக்குவரத்து கழகத்துடைய வண்டி ஒரு சின்ன ஸ்பீட் பிரேக்கர் மேல ஏறி இறங்கிச்சு, அவ்வளவுதான். பின் பின்னாடி படிக்கட்டுக்கு ஜஸ்ட் அடுத்து உள்ள கண்ணாடி உடஞ்சி விழுது.
அந்த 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 ஸ்பீட் பிரேக்கர்ல ஏறி இறங்குனதுக்கு அந்த கண்ணாடி விழுந்துருச்சு. இதை கவனிக்க இவங்களுக்கு நேரம் இல்லை. அது வேலைக்கு போயிட்டு இருந்த ஒரு பொண்ணோட கையிலையும் கால்லயும் அந்த கண்ணாடி குத்தி அந்த பொண்ணு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு. அப்போ இது எது நிர்வாகம் அங்க இருக்கு? நிர்வாகம் இல்ல, வெறும் ஊழல் மட்டும்தான் இருக்கு. ஒரு சாதாரண பஸ்ஸை பார்க்க முடியல, புது பஸ் வாங்கி விட்டா வேற ஒருத்தங்கள்ட்ட இதுல விடுறீங்க, உங்களுக்கு எதுவுமே பண்ண முடியல, வெறும் ஊழல் பண்ணதான் டைம். சரி சார், இதை நாங்க இந்த எதுவுமே பண்ணல, விண்வெளி ஆராய்ச்சிக்கு நாங்க புதுசா சப்போர்ட் பண்றோம் ஸ்டார்ட் அப்னு சொன்னாங்க சார். பார்த்தா அவங்க வீட்டு மாப்பிள்ள ஒரு ஆறு மாசம் முன்னாடி தான் கம்பெனி ஆரம்பிச்சு கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. இவங்க நாங்க பத்தாயிரம் கோடி கொடுக்குறோம், ஆயிரம் கோடி தரோம், இவங்க கதை கதையா விடுறாங்க. யாருக்குன்னு பார்த்தா இவருக்கு. அப்ப இங்க ஊழல் இல்லாம எப்படி இருக்கும்? இவங்களுக்கு வேணுங்கிற வகையில எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்குறதுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க சார். இப்ப கூட திரு அண்ணாமலைஜி அவர்கள் வந்து இதுல சொல்லியிருக்காரு, கொள்முதல் ஊழல், அந்த கிறிஸ்டி கம்பெனியும் ஒரு கம்பெனி பேர் சொல்லியிருந்தாரு. கரெக்டா அந்த பேரை தான் கிறிஸ்டின்னு நினைக்கிறேன், ரைட். அந்த கம்பெனி இவ்வளவு தூரம் பண்றாங்க அப்படின்றாங்க. சரி, இவங்க என்ன சொல்றாங்க பதிலுக்கு? அது அதிமுக காலத்தில் செய்தது அப்படின்னாங்க. அறப்போர் இயக்கம் என்ன சொன்னாங்க? திமுக மேலையும் மத்திய அரசு மேலையும் தான் கொடுத்தாங்க கம்ப்ளைண்ட் அறப்போர். அப்ப நீங்க என்ன பண்ணும்? இப்ப அதுல மத்திய அரசு இருக்குப்பா, நீங்க வாங்க சிபிஐ கொடுக்குறேன் வாங்க விசாரிங்க சொல்லணுமா இல்லையா? சொல்ல உடனே அவரை பிடிச்சி உள்ள போடும். நீங்க தான் நல்லவங்களாச்சே, இவங்க ரெண்டு பேரையும் தானே கொடுத்துன்னு சொன்னாங்க, மத்திய அரசு சொல்லிட்டாங்க, உடனே வாங்க கோர்ட்டுக்கு போவோம் கேச போடுவோம், இல்ல சொன்னவரை உள்ள பிடிச்சி போடுறாங்க. அப்ப இது என்ன வகையான இது நடந்திருக்குங்கிறது வெட்ட வெளிச்சமா ஊருக்கே தெரியுது. இந்த ஊழல்கள் இங்க சார், நம்ம அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் முன்னால செஞ்ச அந்த நில அபகரிப்புக்கு இப்ப கோர்ட்டுக்கு போறார் சார். இவங்கள யார் சார் மீதி இருக்காங்க? இவங்கள ஒரே ஒரு ஆளு இந்த ஊழல் வழக்கு இல்லாம கொஞ்சம் காட்ட சொல்லுங்க சார். திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய சொத்து முடக்கப்பட்டதாக நமக்கு மூணு வருஷம் முன்னாடியே நம்ம செய்தி பார்த்தோம். ரெண்டு மூணு வருஷம் முன்னாடியே ஒரு சில சொத்துக்கள் முடக்கப்பட்டன அந்த ஒரு ஏதோ ஒரு வழக்குக்காக அப்படின்னு நம்ம அப்பயே பார்த்தோம் சார். திரு உதயநிதி அவர்களின் மனைவியோட ஒரு அந்த என்ஜிஓ ஒரு ஒரு அமைப்போட ஒரு அமைப்போட பேங்க் அக்கௌண்ட் ஃப்ரீ செய்யப்படுது நியூஸ் பார்த்தோம் சார். அப்போ top to bottom top to bottom எல்லார் மேலேயும் ஊழல் வருது. இது ஊழலே இல்லைன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? அப்போ நமக்கே இவங்க பேர்ல ஒரு பத்து கோடி ஊழல், ஒரு நில அபகரிப்பு ஊழல், ஒரு டிரான்ஸ்பார்மர் ஊழல் தெரியும் போது அமைச்சருக்கு தெரியாதா? மத்திய அமைச்சருக்கு? இவங்க அதையும் போடுவாங்க, இவங்க அதையும் திரிப்பாங்க. மத்திய அமைச்சர் தானே, உடனே வந்து கேஸ் போடட்டுமே, ஆஹ் அவரு சோதனை பண்ணட்டுமே, சோதனைக்கு ஆரம்பிச்சா வீட்டுக்குள்ள விட மாட்டேன்னு தகராறு பண்றீங்க, சோதனை பண்ணா எங்க வீட்டுக்குள்ள வராதுன்னு கோர்ட்டுக்கு போறீங்க, வீட்டை பூட்டிட்டு ஓடி போயிருவீங்க. அப்ப ஏன் அப்ப என்னதான் பண்ணணும் அவரு? ஒண்ணு பப்ளிக்ட பேசணுமா, இல்ல அலுவல் ரீதியாக சோதனைக்கு ஆளணும்.
சார். திரு ராம்மோகன் அவர்கள் தலைமைச் செயலாளராக இருக்கும்போது ஜெயலலிதா அவர்களின் மறைவுக்கு பிறகு தலைமைச் செயலகத்துல வந்தாங்கன்னு சொல்லும்போது இவர் என்ன சொன்னாரு? இடிங்கிறது ஒரு தனிப்பட்ட அமைப்பு, அது மத்திய அரசு தனியான அமைப்பு, தனி அதிகாரம் உள்ள அமைப்பு, சுதந்திரமான அமைப்பு, அவர்கள் வந்து இங்க தலைமைச் செயலகத்தை வந்திருக்கிறது எவ்வளவு அசிங்கம் தெரியுமான்னு. இவருக்கு வரும்போது மத்திய அரசு பழிவாங்கிறது, ஒன்றிய அரசு பழிவாங்கிறதுன்னு கதறாரு. அப்ப இவருக்கு தான் அமலாக்கத்துறை இப்ப இந்த டாஸ்மாக் ஊழலும் போது தலைமைச் செயலகத்துல அவங்களுடைய ஆபீஸ்ல போய் பார்த்தாங்க. அப்போ இவர் என்ன சொல்றாரு? அது பழிவாங்கும் நடவடிக்கை. அதிமுக காலத்துல அது சுதந்திரமான தனிப்பட்ட ஒரு அமைப்பு, அது வந்து சோதனை பண்றது கரெக்ட் தான். சரி, இவங்க கார் ரேஸ் விட்டாங்க சார் மெட்ராஸ்ல நாற்பத்தி ரெண்டு கோடிக்கு. அதுல வருமானம் நிறைய ஈர்ப்போம், அப்படியே எல்லாரும் தமிழகத்துக்கு வருவாங்கன்னாங்க. அந்த கார் ரேஸ்னால் அதனால் பலனடைந்து வந்த நிறுவனங்கள் எத்தனை? அதனால இங்க வந்த காசு என்ன? வெள்ளை அறிக்கை கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒண்ணும் இல்லை, இவங்க பேர் வாங்குறதுக்கு பாதி இது வாங்குறதுக்காக நின்னாங்க, நடத்துனாங்க சார். இவங்களோட இன்னொரு சொல்றேன் சார், இவங்க பெருமை பேரு போறதுக்கு டெய்லி ஒரு இடத்துல ரிப்பன் கட் பண்ணி கல்லு திறந்து வச்சுட்டு போறாங்க சார். இவங்க கூட இருக்கிற கட்சியே சொல்லுது, நீ ஒண்ணுமே செய்யல, வாக்குறுதியில நீ சொன்னதெல்லாம் தப்பு கணக்கு, உன் கணக்கு வேற, நம்ம நீ சொல்ற கணக்கு வேற, செஞ்ச கணக்கு வேறன்னு கூட அந்த கம்யூனிஸ்ட் சொல்லுது. அப்போ இவங்க எதுவுமே செய்யல, ஆனா செஞ்சதுலயும் ஊழல் தான் பண்ணிருக்காங்க. இவங்க செஞ்சதுலயும் ஊழல் தான் இருக்கு, வேற எதுவுமே இல்லை சார். நீங்க எந்த துறை வேணா எடுங்க சார், எந்த துறை வேணா எடுங்க சார். பால்வளத்துறை எடுத்துங்க சார், அதுலயும் அப்படிதான் சார். கொழுப்பு நீக்கிறேன்னு சொன்னாங்க. எதுக்குங்க கொழுப்பை நீக்கிறீங்கன்னா, மக்களுக்கு கொழுப்பு கூட கூடாது இல்லைன்னு ஒரு அமைச்சர் சொல்றாரு, அதனால நாங்க குறைக்கிறோங்கிறாரு. இவங்க எந்த ஏரியால விட்டு வச்சாங்க? ஒரு சிறுவர்கள் வேலை செய்யறாங்கன்னு சொல்லி ஆ ஒரு கம்பெனியில, ஆவடியில ஒரு கம்பெனி நினைக்கிறேன், சிறுவர்கள் வேலை செஞ்சாங்கன்னு வந்தது. அதை மூடி மறைக்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. சரி, இது விடுங்க. இப்போ நம்ம காவல்துறை சிறைத்துறையில எடுத்துக்கோங்க, இருபத்தி நாலு லாக்அப் மரணங்கள் சொல்றாங்க. அவங்க யாரையுமே நமக்கு என்ன கணக்கு எப்ப ஆச்சு என்னன்னே தெரியல. நல்ல வேளை இப்ப விஜய் அவர்கள் அவருடைய கூட்டத்துல வந்து எல்லாரையும் மேலே ஏற்றி கணக்காட்டிட்டு இருந்தாங்க. இத்தனை குடும்பங்கள் பாதிக்கப்பட்டன, இவங்க தான் அந்த குடும்பத்தின் ஒரு ஒரு ஆட்கள், எல்லாரையும் ஏற்ற முடியாது. அப்கோர்ஸ் அவர் கூட்ட நேரம் குறைவு, குடும்பத்துக்கு ஒருத்தர் வீதம் அவர் கணக்கு காட்டிட்டார். இந்த இருபத்தி இவங்க இருபத்தி மூணு பேர் இருபத்தி நாலு பேர் இவங்க தான்ப்பான்னு கணக்கு காட்டிட்டார். இப்போ அரசாங்கம் என்ன சொல்லும்? ஏறினவங்க பொய்யுமாங்களா, இல்ல அவர் சொன்னவங்களுக்கு எல்லாம் நிவாரணம் கொடுத்துட்டோமாங்களா? ஏன் பப்ளிக்ல இந்த கேஸ் வரல தெரியல பப்ளிக்கு. அப்போ எல்லா துறையும் சீர்கெட்டு இருக்கு சார், எல்லா துறையும் சீர்கெட்டு இருக்கு. ஊழல், என்ன சொல்றது, அதிகாரம், பதவி, துஷ்பிரயோகம் எல்லாத்தினாலையும் சீர்கெட்டு இருக்கு. ஆனா இவங்க நீங்க சொன்ன மாதிரி ஏன் இது பப்ளிக்ட போலன்னா, இதை பேசு பொருளாக்குனா மக்கள் விழிப்படைஞ்சிருவாங்க. ஆல்ரெடி இவங்க நிறைய கேள்வி கேட்கறாங்க, நிறைய கேட்கறாங்க. இத்தனை வருஷமா மக்களை ஏமாத்திட்டு வந்த ஆஹ் என்ன சொல்றது, யுனெஸ்கோவா இருக்கட்டும், தெற்காசியாவின் சாக்ரட்டிஸா இருக்கட்டும், இந்த புழு எல்லாமே கண்டுபிடிச்சிட்டாங்க. இதெல்லாம் ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க மக்கள். இதெல்லாம் ரொம்ப சுலபமா. ஏ இப்ப இன்னைக்கு ஒரு டாக்குமெண்ட் வேணும்னு சொன்னா நெட்ல போட்டா அடுத்த நிமிஷம் வந்துடும். கவர்மெண்ட் சைட்ஸ்லயே எல்லாமே இருக்கு, எல்லாருமே அவங்களே கொடுக்குறாங்க. நமக்கு தெரியல, அவ்வளவுதான். எடுக்கிறவங்க எடுத்து ஆர்டிஐ போடுறாங்க, நிறைய பண்றாங்க, மக்களுக்கு தெரிய வைக்கிறாங்க சார். இவங்க எந்த ஊழலையும் மறைக்க முடியாது, மறைக்கவே முடியாது. சரி, இவங்க இந்த ஒன்றிய அரசு இருபத்தி ஒன்பது காசு கொடுக்குது, இருபத்தி ஏழு காசு கொடுக்குதுன்னாங்க. இவரே போய் பேசினாரு டெல்லியில, முப்பத்தி மூணு காசு கொடுக்குறீங்கன்னு. நாலு காசு எங்க ஊழல் போச்சு? நாலு காசு எங்க போச்சு? அப்போ ஒரு ரூபாய்க்கு நாலு காசு நீங்க அப்பவே கம்மி பண்ணிட்டீங்களா இருபத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி மூணுக்கும்? அதுக்கப்புறம் நாற்பது நாற்பத்தொன்னு நாற்பது ஆக்கணும்னு சொல்றாங்க, அப்படி பண்ணாதீங்க, அது தவறுன்னாரு. அப்ப நாற்பத்தொன்னு கொடுக்குறாங்கன்னு இவரே ஒத்துக்கிட்டாரு. அப்போ பதிமூணு பைசா அடிச்சு பதினாலு பைசா அடிச்சுட்டாங்க. வச்சுக்கலாமா அப்படி? எல்லாமே இவர்கள் கணக்கு எல்லாமே பொய் கணக்கு சார். எல்லாமே ஊழல் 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 தான் இருக்கிறதுங்க சார், எதுவுமே கிடையாது. இது ஆராசா அவர்கள் மீதும் கனிமொழி அவர்கள் மீதும் ஊஜி போடப்பட்ட போது இவர்களே சொன்னது, காங்கிரஸ் அதாவது தவறு செய்ய செய்யலன்னு சொல்ல, காங்கிரஸ் செய்த தவறை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் பழி. அப்ப காங்கிரஸ் என்ன சொல்லுது? கூட்டணி தர்மத்திற்காக இவர்கள் செய்த ஊழலை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். யாருமே செய்யலன்னு சொல்ல சார், ரெண்டு பக்கமும் அவ செஞ்சனா நானும் நான் செஞ்சனா அவனு இப்படிதான் சொன்னாங்க. எங்க ஊழல் செய்யலன்னாங்க சொல்லுங்க சார்? கூவம் ஆற்றில் முதலை மிதக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த காலத்திலேயே ஒரு திட்டத்தை நிறுத்தி பாதியில காசை ஆட்டை போட்டாங்க. சரியா? இவங்கள்ட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? சரி, இதெல்லாத்தையும் விட ஒரு என்ன சொல்றது, ஒரு அந்த லைட்டர் வெயின் லைட்டர் வெயினா சொல்றாங்க. சீரியஸா இல்ல பாவம், ஒரு அவரு வந்து ஒரு நகைச்சுவையா தான் சொன்னாரு. நீங்க அதை பாத்தீங்கன்னாலே தெரியும். அண்ணாதுரை அவர்களுக்கு நான் டீ பகோடா வாங்கிட்டுருவேன், அதுல ஐம்பது காசு எடுத்து வச்சுப்பேன்னு சொல்றாரு. அந்த காலத்திலேயே அது தொடங்கிருச்சு. அன்னைக்கே ரெண்டு ரூபா மூணு ரூபா கொடுத்தா ஐம்பது காசு எடுத்து வைக்கணும் தெரிஞ்சு போச்சு. நீ யோசிச்சு பாருங்க, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அன்னைக்கே கமிஷன் வந்தாச்சு. அப்புறம் இன்னைக்கு அது வராம இருக்குமா? யோசிச்சு பாருங்க. இவங்க இந்த ஊழல்கள் எல்லாமே மக்கள்கிட்ட நீங்க ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸ் கேஸ் இருக்கு, கேஸ் இருக்கு. டிரான்ஸ்பார்மர் ஊழல் கேஸ் நடக்குது, போட்டிருக்காங்க. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. ஊட்டச்சத்து ஊழல்ல தான் இது வருது, இலவச வேட்டி சேலை ஊழல். சார், இந்த வேட்டி சேலை ஊழல் வந்து நீங்க இந்த கதர்ல காதியில வாங்கல, அந்த இதுல வாங்கல, அரசுல வாங்கலங்கும் போது இவர்கள் அதிமுக ஆட்சி போது எனக்கு I think மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொன்னா இவங்க வாங்கி இலவசமா கொடுத்துருக்கணும் கட்சி சார்பா. இவங்க என்ன பண்ணாங்க, கஞ்சி தொட்டி திறக்கிறேன்னு சொல்லி நெசவாளர்களை கேவலப்படுத்தி கஞ்சி தொட்டி திறக்கிறேன்னு சொல்லி எல்லாரையும் கியூ நிக்க வச்சு கஞ்சி ஊத்துனாங்க. ஆனா அன்னைக்கு திரு விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய கட்சிக்காரர்கள்ட்ட சொல்லி ஒவ்வொரு மாவட்டத்திலும் நீங்கள் இந்த கதை அவர்களிடம் சென்று வாங்குங்கள், அவங்க நே நேரடியா போய் கொள்முதல் பண்ணுங்க, அவங்களுக்கு காசு வரட்டும், நம்மளால முடிஞ்சதை செய்வோம்னு அன்னைக்கு திரு விஜயகாந்த் அவர்கள் சொன்னார். இவங்க பிரச்சனையை தீர்க்கறதுக்கே பாக்குறது இல்லை சார். அதை கிளப்பி விட்டு சண்டை மூட்டி விட்டு ஏதாவது பண்ணணும் தான் பார்ப்பாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு கல்லூரி போராடுது, எங்க இடத்த எடுக்கக்கூடாது, இது பழைய ரொம்ப வருஷமா நாங்க காலேஜ் இருக்கு, இதுக்கான பாரம்பரியம் இருக்கு, எடுக்காதீங்கன்னு சொல்றாங்க. கேஸ் போடலாம், பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். இவர் செவரேறி குச்சி போய் தான் அந்த காம்பவுண்ட்ல இறங்கி பேசிட்டு வந்தாரு. பேசினாரா இல்லையா? அன்னைக்கு செவரேறி குச்சி நான் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார்ல. இன்னைக்கு ஒரு ஊழலுக்கு ஒருத்தர் பேசினாக்க அவரையும் உள்ள குச்சி போடணும். அப்போ இவர்களுடைய ஊழலை ஒட்டுமொத்தமாக மறைத்து இவர்கள் மற்றை செய்து கொண்டிருக்கிறார்கள். பேசிட்டு இருந்தார் கமல், டார்ச் எல்லாம் உடைச்சாரு, டிவி டார்ச் எடுத்து போட்டு டிவி உடைச்சாரு. கடைசியில அவரையும் வந்து அனுப்பிச்சு விட்டாங்க, கம்பெனிக்கு மேனேஜர் ஆக்கி அனுப்பிச்சு விட்டாங்க அங்க, நீங்க அங்க போங்கன்ட்டு. இப்போ வைகோ அவர் கேட்க மாட்டாரு, திருமா கேட்க மாட்டாரு, காங்கிரஸ் சுத்தமா கேட்காது. இப்ப இந்த ஊழலை யார் தான் கேட்கறது? அதிமுக பாஜக தான் கேட்கணும். கேட்பதற்கு இந்த பக்கம் இருக்கவங்க தான். பாமக கேட்டுட்டு இருந்தாரு, அவர் கொஞ்சம் ரொம்ப அதிகமா ஹார்ஷா போறது இல்லை. ஊழல் வந்து அவர் நார்மலா தான் கேட்கிறாரு, ரொம்ப ஹார்ஷா போறது இல்லை. அந்த என்னன்றதுல கொஞ்சம் சற்று இதுவா இருக்காரு. மற்றபடி இதுதான் நடக்குது. அப்போ ஊழல் கேட்கிறவங்க பாஜக. அதை அதனால தலைமையா இருக்கக்கூடியவர் இந்த பட்டியலை வெளியிட்டு மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்திருக்காரு. ஸோ இது நீங்க கணக்கு பண்ணீங்கனாலே, இந்த காசை கணக்கு பண்ணீங்கனாலே சார் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு வரும் சார், ஐம்பதாயிரம் வரும் சார் டோட்டலா. ஐம்பது ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி ஊழல்னா யோசிச்சு பாருங்க எவ்வளவு இருக்குன்ட்டு. அப்போ இது பேசு பொருளாக கூடாதுன்னு கட் பண்ணது, ஆனா ரீச் ஆயிடுச்சு. இவங்களுடைய கணிப்பு தவறா போயிடுச்சு இந்த விஷயத்துல. அதுதான்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.